பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போனா அந்த இட்லி செய்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு அரைச்சி புளிக்க வைக்கணும்னு வேண்டாம், டக்குன்னு பண்ணிடலாம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் ராகி மாவு சேர்த்துருக்கேன். இது கூட அரை கப் ரவை சேர்த்துருக்கேன். எல்லாமே மெஷரிங் கப்பில் தான் நான் வந்து அளந்திருக்கேன். அரை கப் வந்து தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் போட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு முதல்ல வந்து ஒரு பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். தயிர் வந்து அந்த மாவோடி நல்லா மிக்ஸ் ஆகுறது வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இட்லி மாவுக்கு வந்து நம்ம கரைச்சி எடுக்கிறது மாதிரி கரைச்சி எடுக்கணும். நீங்கள் வந்து ஸ்பூனில் கரைக்கிறதுனாலும் கரைச்சிக்கோங்க. உங்களுக்கு எது வசதியோ அதை வச்சு கரைச்சிக்கோங்க. மாவு வந்து இப்போ நல்லா கட்டி இல்லாமல் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு சின்ன கப் அளவுக்கு தான் தண்ணி எடுத்திருந்தேன். உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன்னு. இந்த கப்பில் வந்து கொஞ்சம் தண்ணி தான் மீதி இருக்குது. மீதி எல்லாத்தையும் வந்து நான் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இந்த தண்ணி வந்து திருப்பி நம்மளுக்கு தேவைப்படும், அதனால் வச்சுருக்கேன். மாவு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இதை வந்து ஒரு பிளேட் வச்சு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இட்லி ஊற்ற போகிறோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இட்லி குக்கரை எடுத்து அதில் வந்து தண்ணி வச்சு அது வந்து கொதிக்கிறதுக்காக விட்டுருங்க. தண்ணி வந்து கொதித்த பிறகு தான் இட்லி தட்டை வந்து உள்ளே வைக்கணும். ஒரு மூடி வச்சு மூடி தண்ணி கொதிக்கிறதுக்காக விட்டுருங்க. மாவை வந்து திறந்துட்டு அதில் வந்து 1/4 ஸ்பூன் சோடா சேர்க்குறேன். கொஞ்சம் தண்ணி ஏற்கனவே நம்ம மீதி வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை வந்து இப்போ அந்த மாவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இட்லி மாவு வந்து நம்ம கரைச்சிட்டு உடனே ஊற்றுறதுனால வந்து சோடா சேர்த்துருக்கு, அப்போ தான் சாஃப்டாக வரும். இட்லி தட்டில் வந்து நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க, அப்போ தான் இட்லி ஒட்டாமல் வரும். இட்லி மாவு வந்து இப்போ குழியில் ஊற்றிடலாம். உங்களுக்கு வந்து சோடா சேர்க்காண்டான்னு நினச்சிங்கன்னா முந்தின நாள் நைட்டே மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு புளிக்க வச்சுருங்க. புளிக்க வச்ச பிறகு இட்லி ஊற்றுனா உங்களுக்கு வந்து சோடா சேர்க்காண்டா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இட்லி மாவு வந்து எல்லா குழியிலையும் ஊற்றியாச்சு. இட்லி குக்கரில் உள்ள தண்ணி வந்து நல்லா கொதித்து வந்த பிறகு இட்லி தட்டை வந்து உள்ளே வச்சிடலாம். தண்ணி வந்து கொதித்து வந்தாச்சு. இட்லி தட்டை உள்ளே வச்சுட்டு மூடி வச்சு மூடிடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. 10 நிமிஷம் கழித்து நம்ம வந்து குக்கரை திறந்து பார்த்தா இட்லி வந்து சூப்பராக வெந்திருக்கும். இட்லி தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கிறதுனால இட்லி வந்து வெந்த உடனே எடுக்கும்போது ஈஸியாக வந்துடும், ஒட்டவே ஒட்டாது. இந்த இட்லி வந்து சூடாக இருக்கும்போதே பரிமாறணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். நேரம் ஆக ஆக கொஞ்சம் கல் போல் ஆயிரும். நீங்கள் வந்து தேங்காய் சட்னி இல்லைன்னா கார சட்னி கூட பரிமாறி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இட்லி வந்து செய்கிறதுக்கு டைமே ஆகாது, ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.